ஏழு தலைமுறைகள் நாவல், ஆங்கிலத்தில் ரூட்ஸ், எழுதியவர் அலெக்ஸ் ஹேலி, தமிழில் ஏ.ஜி. எத்திராஜுலு. உங்களுக்காக வாசிப்பது ஆ. சங்கர். மொத்தமுள்ள 54 அத்தியாயத்தில் இரண்டாவது அத்தியாயம். 3 மழைகள் கடந்துவிட்டன. ஒவ்வொரு மழைக்காலத்தையும் ஒவ்வொரு ஆண்டாக அந்த நாட்டில் கணக்கிடுகிறார்கள். ஜப்பூர் கிராமத்தில் வறட்சி தாண்டவமாடியது. சென்ற வருடத்திய விளைச்சல் எல்லாம் தின்று தீர்த்தாகிவிட்டது. ஆண்கள் காட்டிற்கு சென்று பகல் முழுவதும் வேட்டையாடி ஒன்றிரண்டு மான்களையோ காட்டுக்கோழிகளையோ அடித்து கொண்டு வருகிறார்கள். பெண்கள் வீடுகளில் இருந்து கொண்டு சோளக்களிக்கு உதவியாய் மூங்கில் அரிசி சோற்றையும் கீரைகளையும் சமைத்து போடுகிறார்கள். உணவு பற்றாக்குறையின் கூட வெயிலின் கொடுமை சொல்லி முடியாது. ஊரில் உள்ள ஏரிகளும் கண்மாய்களும் முழுசாக வற்றி போய்விட்டன. பஞ்சத்தின் கடுமை ஆரம்பமாகிவிட்டது. அப்போதைக்கே அல்லாவின் அருள் வேண்டி 5 ஆடுகளும் 2 மாடுகளும் வெட்டப்பட்டு விட்டன. இறுதியாக அனல் கக்கும் ஆகாயம் மேகங்களால் நிறைந்துவிட்டது. மெல்லிசாக தூறல் தொடங்கிவிட்டது. உழவர்கள் சுறுசுறுப்பாக நிலத்தை உழுது விட்டார்கள். விதைப்பதற்காக நிலத்தில் நேர் வகிடுகளை தீட்டினார்கள். பெருமழை ஆரம்பமாகும் முன்பே விதைத்து விட வேண்டும். விவசாய பெண்கள் பசுமையின் அடையாளமாக பெரிய பெரிய பச்சை இலைகளை உடலில் சுற்றி கொண்டு சோளம், நிலக்கடை விதைகளை நிரப்பிய பானைகளை தலைமீது வைத்து பாட்டுகளை பாடிக்கொண்டே வயல்களை நோக்கி புறப்பட்டார்கள். அப்பெண்கள் எல்லோரும் வெறும் கால்களுடன் வரிசையாக அடியெடுத்து வைத்தவாறு முதலில் 3 தடவை வயலை வலம் வந்தார்கள். பின்னர் கலைந்து போய் தத்தமது கணவன்மார்களின் பின்னால் நடைபோட்டவாறு ஆண்கள் உழுத நிலத்தில் துவாரங்கள் செய்து கொண்டே போக பெண்கள் அந்த குழிகளில் விதைகளை இட்டு மூடிக்கொண்டே பின்தொடர்ந்தார்கள். பிண்டா தன் மடியிலிருந்து வெங்காய விதைகளையும் மரவள்ளி கிழங்குகளையும் நட்டு கொண்டிருக்கையிலேயே சின்னஞ்சிறு குண்டாவும் அவனையொத்த சிறார்களும் கிராமத்திலே தத்தமது பாட்டிமார்களின் கவனிப்பிலே துள்ளியோடிக்கொண்டும் விளையாடி கொண்டும் இருந்தார்கள். கதை சொல்கிறேன் வாங்கடா பயல்களா என்று பாட்டி கத்தினவுடனே சிறுவர்கள் அனைவரும் பொல பொலவென ஓடி வந்து அவள் எதிரில் வரிசையாக உட்கார்ந்து விடுவார்கள். பாட்டி சொல்லும் கதையில் வரும் பல சொற்களுக்கும் அர்த்தம் புரியாவிட்டாலும் குண்டா பாட்டியின் அங்க அசைவுகளை விழிப்பிதுங்க பார்த்து கொண்டிருப்பான். நியோபோட்டோ பாட்டி கதை சொல்கிறேன் என்றதுமே வாண்டு கூட்டம் பூராவும் அவளை சுற்றிலும் உட்கார்ந்து கொண்டது. ஒரே ஓர் ஊராம். அந்த ஊரிலே ஒரு சுட்டி பயல். அவனுக்கும் உங்கள் வயதே. ஒரு நாள் அவன் ஆற்றங்கரைக்கு நடந்து போனான். அங்கே ஒரு வலை கட்டப்பட்டிருந்தது. அதிலே ஒரு முதலை சிக்கிக் கொண்டிருந்தது. சிறுவனை கண்டதும் அது என்னை காப்பாற்று என்று பரிதாபமாக வேண்டிக் கொண்டது. ஊகும், நான் மாட்டேன், நீ என்னை கொன்று விழுங்கி விடுவே என்று பயத்துடன் சொன்னான் அவன்.
என் கண்ணில்லையா நீ? உனக்கு ஒரு அபாயமும் இல்லை, என் கிட்டே வா என்றது முதலை. அதன் பேச்சை நம்பி பையன் முதலையின் அருகே சென்றான். அது உடனே தன் பெரிய வாயை பிளந்து ரம்பம் போன்ற பற்களால் அவனை பற்றி கொண்டது. பார்த்தாயா, நீ உன் பாழும் புத்தியை விடவில்லை என்று சிறுவன் கத்தினான். தம்பி, இந்த உலகத்தின் நியதியே இப்படித்தான் என்று கூறியது முதலை. நான் உன் பேச்சை நம்ப மாட்டேன் போ என்றான் பையன். அம்முதலை என்ன சொல்லிட்டு தெரியுமா? அந்த வழியே போய்க் கொண்டிருக்கும் மூன்று சாட்சிகள் சொல்வதை கேட்கும் வரை சிறுவனுக்கு எந்தவித தீங்கும் இழைப்பதில்லை என்று அது உறுதி சொல்லியது. அப்போது அந்த நதிக்கரை வழியே ஒரு கிழட்டு கழுதை மெல்ல நடந்து வந்தது. சிறுவன் அதை தடுத்து நிறுத்தி முதலை சொன்ன வார்த்தை உண்மைதானா என கேட்டான். தம்பி, நான் இப்போது கிழமாகிவிட்டேன். அதனால் எனது எசமான் நீ எங்கேயாவது போய் புலிக்கு இரையாகி செத்து தொலை என்று அடித்து விரட்டிவிட்டான் என்று தன் கதையை கூறியது. பார்த்தாயா என்று முதலை ஒத்து ஊதியது. பிறகு ஒரு கிழட்டு குதிரை அந்த வழியே வந்தது. அதனிடமும் சிறுவன் முதலையின் வார்த்தையை கூறினான். அதுவும் கழுதை சொன்னதையே சொன்னது. இப்போதும் முதலை பையனை பார்த்து கண் சிமிட்டியது. குதிரை போய்விட்ட பின்னர் அவ்வழியே நன்கு வளர்ந்து சதை பிடித்த முயல் ஒன்று தாவி குதித்து கொண்டே வந்து சேர்ந்தது. அதற்கும் சிறுவன் முதலையின் கூற்றை தெரிவித்தான். முதலை மாமா, முதலை மாமா, முதலிலிருந்து நடந்ததை என் கண்ணால் பார்க்காமல் என்னால் ஒன்றும் சொல்ல முடியாது என்றது முயல். நடந்ததை சொல்ல முதலை வேண்டா வெறுப்பாக வாய் திறந்தது. அவ்வளவுதான். பையன் அதன் வாயிலிருந்து தன் காலை விடுவித்து கொண்டு கரைக்கு ஓட்டம் பிடித்தான். தம்பி, முதலைக்கறி என்றால் உனக்கு விருப்பம்தானா என கேட்டது முயல். ஓ என்றான் பையன். உன் அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கூட விருப்பம்தானே என்று மேலும் கேட்டது. பின் தாமதம் இதற்கு, சமைக்க முதலை தயாராகி இருக்கிறது என கூறியது முயல். சிறுவன் உடனே கிராமத்திற்குள் ஓடிச் சென்று தன்னுடன் பெரியவர்களை அழைத்து வந்தான். அவர்களுடன் கூடவே அவர்களின் வேட்டை நாயும் வந்தது. அது முயலை கண்டவுடனே அதன் மேல் பாய்ந்து அதனை பிடித்து கொன்று விட்டது. ஆகவே இந்த உலகத்தின் நியதியே இவ்வளவுதான், முதலை சொன்னது உண்மைதான் என்று பாட்டி கதையை முடித்தாள். கதை முடிந்ததும் சிறுவர்கள் அனைவரும் பாட்டிக்கு ஜே போட்டார்கள். மற்ற பாட்டிமார்கள் சிறுவர்களுக்கு நெருப்பில் சுட்ட வெட்டுக்கிளிகளை சாப்பிட தந்தார்கள். ஒரு சமயத்தில் அவைகளை அவர்கள் சிற்றுண்டியாக தின்றார்கள். ஆனால் இப்போது வறட்சி தலைவிரித்தாடும் நேரத்திலே அந்த சுட்ட வெட்டுக்கிளிகளே அவர்களின் முக்கிய சாப்பாடு. ஒவ்வொரு காலை வேளையிலும் மழை நின்று நின்று தூறிக்கொண்டிருந்தது. மழை நின்ற போதெல்லாம் சிறுவர் கூட்டம் வெளியே வந்து வானத்துக்கும் பூமிக்குமாக தோன்றியிருக்கும் வானவில்லின் வண்ண ஜாலங்களை பார்த்து பரவசமாகி அது எனது, அது எனது என்று கூப்பாடு போட்டு அதை கையால் பிடிக்க தாவி குதித்தார்கள். ஆனால் அந்த வானவில்லோ எட்டா கனியாகி தூர தூர விலகி போகும். ஆனால் மழையுடன் வெளிவந்த பறக்கும் புழுக்கள் அவர்களை சுருக்கென்று கடிக்கத் தொடங்கியவுடன் சிறுவர்கள் எல்லோரும் கப்சிப் என்று வீடுகளுக்குள் முடங்கிக் கொண்டார்கள்.
மழை வலுத்து விட்டது. ஒரு நாள் இரவு சோவென மழை கொட்டியது. பயங்கரமாக இடி இடித்தது. கண்ணை பறிக்கும் மின்னல் மின்னியது. பெரியவர்கள் குழந்தைகளை மடியில் அணைத்து கொண்டு தேற்ற வேண்டியதாகிவிட்டது. விட்டு விட்டு தூறும் தூறலிடையே நரிகளின் ஊளைகளும் சிங்கங்களின் கர்ஜனைகளும் தவளைகளின் சத்தங்களும் கேட்டுக்கொண்டிருந்தன. விடாமல் மழை பெய்து கொண்டே இருந்தது. தெருக்களிலும் இடுப்பளவுக்கு நீர் பாய்ந்தோடி கொண்டிருந்தது. கிராமத்தவர் படகுகளில் சென்று கொண்டிருந்தார்கள். ஜப்பூரை உரசி கொண்டு ஓடுகின்ற காம்போபோலஸ் நதியில் வெள்ளம் வந்து சுற்றுப்புற வயல்களை எல்லாம் அழித்து விட்டது. ஊரில் உள்ள ஆடுகளையும் மாடுகளையும் அல்லாவுக்கு பலி தராத நாள் இல்லை. மீண்டும் வெயிலை காண தவித்து போன சிறுவர்களும் பெரியவர்களைப் போலவே வெயில் சாமிக்கு கும்பிடு போட்டு கொண்டிருக்கிறார்கள். மழை இயற்கையை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவி. இயற்கை பூராவுமே களை கட்டத் தொடங்கிவிட்டது. பறவைகள் இன்ப நாதம் எழுப்பின. செடிகளும் கொடிகளும் மத்தாப்பு பூவைப் போல பூத்துவிட்டன. காற்று நறுமணத்தை நிறைத்து கொண்டது. கால்களுக்கடியில் சேராகிவிட்ட செம்மண் மழைக்கு உதிர்ந்த இலைகளாலும் பூவிதழ்களாலும் வண்ண ரத்தன கம்பளமாக காட்சியளித்து கொண்டிருந்தது. அழகான அந்த இயற்கையின் மடியில் ஜப்பூர் கிராமம் தொத்து நோய்களால் திண்டாடிவிட்டது. விளைச்சல் வீட்டுக்கு வந்து சேர இன்னும் காலம் செல்ல வேண்டும். நன்றாக விளைந்த மாங்காய்களும் சிறுவர்களையும் பெரியவர்களையும் வாயில் நீர் ஊற வைத்துக் கொண்டிருந்தன. மனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் யாராவது மாங்காய்களை தின்றால் மறுநாளிலிருந்தே காய்ச்சலும் வாந்தியும் ஆரம்பமாகிவிடுகின்றன. காடு நிறைய பலரக குரங்குகளும் பச்சை தவளைகளும் காட்டுப்பன்றிகளும் இருக்கின்றன. அவ்வின மக்களிடையே உள்ள விதிமுறைகளின்படி அவைகளை தின்னக்கூடாது. தின்றால் பாவம் சுற்றி கொள்ளும். பாவம், அந்த அப்பாவி மக்கள் இலைத்தழைகளை மட்டுமே தின்று ஓடாய் மெலிந்து விட்டார்கள். போஷாக்கான உணவில்லாததால் நோய்கள் அவர்களை பிடுங்கி தின்றன. கிராமத்தில் பிணம் விழாத நாள் இல்லை. பெண்களின் சோகக்குரல் கேட்காத தினமில்லை. பின்டா கிண்டே மீண்டும் கர்ப்பமாக இருக்கிறாள். பேறுகாலம் நெருங்கிவிட்டது. இன்றோ நாளையோ சொல்வதற்கில்லை. சிறுவன் குண்டா தாயின் குடிசையிலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டான். இப்போது அவன் தந்தையின் குடிசைக்கு இடம்பெயர்ந்து விட்டான். பின்டா இரண்டாவது முறையும் ஆண் குழந்தையையே ஈன்றெடுத்தாள். எட்டாவது நாள் பெயர் சூட்டு விழா நடந்தேறியது. குழந்தைக்கு லாமின் என்று பெயர் வைத்தார்கள். குண்டா மீண்டும் தாயின் குடிசைக்கு வந்து விட்டான். அம்மாவும் தம்பியும் படுக்கும் கட்டிலுக்கு பக்கத்திலேயே வேறொரு கட்டிலில் அவன் நிம்மதியாக உறங்கினான். நாட்கள் சிரமத்துடன் ஊர்ந்து கொண்டிருந்தன. ஆயேஷா பாட்டி படுத்த படுக்கையானாள். ஒரு நாள் குண்டா ஊருக்கு வெளியே இலந்த பழச்செடியின் கீழே பழங்களை பொறுக்கிக் கொண்டிருந்த பொழுது கிராமத்திலிருந்து சோக குரல்கள் காதில் வந்து விழுந்தன. அவன் கிராமத்திற்குள் ஓடி வந்தான். தன் வீட்டு வாசலில் ஆண்களும் பெண்களும் கண்களை ஒற்றி கொண்டிருப்பதை பார்த்தான். பின்டா நெஞ்சு வெடித்து விடுவதைப் போல புலம்பிக் கொண்டிருந்தாள். குண்டாவின் உடல் நடுங்க ஆரம்பித்தது. சமீப காலமாக அழுகல்களை கேட்டு கேட்டு பழகியிருந்த அவனுடைய சிற்றறிவுக்கு உடனே விஷயம் புரிந்துவிட்டது.
அவன் தாயிடம் கூட அக்கம் பக்கத்து பெண்கள் எல்லோரும் பெருங்குரல் எடுத்து அழுது கொண்டிருந்தார்கள். அந்த அலங்கோலமான சூழ்நிலையில் குண்டாவுக்கு சோகமே உருவாக இருந்த அப்பாவும் பரிதாபகரமாக அழுது கொண்டிருந்த நியோ போட்டாவும் தென்பட்டார்கள். சில நிமிடங்களிலேயே டொபோலோவின் மத்தளம் அதிர்ந்தது. மவுல்வி பெருத்த குரலில் அழுது கொண்டே ஆயேஷா தனது நீண்ட வாழ்க்கையில் ஜப்பூர் கிராமத்திற்கு செய்த சேவைகளை கூறினார். குண்டா குழப்பத்துடன் அக்காட்சியைக் கண்டு மரத்து போனான். கிராமத்தில் உள்ள மணமாகாத கன்னிப்பெண்கள் புல்லினால் தயார் செய்த பெரிய பெரிய விசிறிகளால் தூள் பறக்கடித்தனர். பின்டா நியோபோட்டாவுடன் மற்றுமிரு பெண்கள் வீட்டிற்குள் சென்றதுமே வெளியில் நின்றிருந்த எல்லோரும் முழங்காலிட்டு தலை வணங்கினர். ஆண்கள் சிலர் இரண்டாக பிளந்த மரப்பலகை ஒன்றை கொண்டு வந்து குடிசை முன் வைத்தனர். வீட்டுக்குள் சென்ற பெண்கள் பிணத்தை வெளியே கொண்டு வந்து மரப்பலகையில் கிடத்தி பாதம் முதல் தலைவரை வெள்ளை நூலாடையை போர்த்தினார்கள். குண்டாவின் விழிகளிலிருந்து கண்ணீர் கொட்டியது. ஆண்களும் பெண்களும் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் 7 முறை பாடையை வலம் வந்தனர். மதகுரு அவளின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்தனை வாசித்தார். நியோபோட்டாவும் இதர கிழவிகளும் சிலரும் பிணத்தை சுற்றி சூழ்ந்து முடியை பீத்து கொண்டே புலம்பினார்கள். கன்னிப்பெண்கள் பெரிய பெரிய சிபோவா இலைகளை கிழவிகளின் தலைகளின் மேல் பிடித்து கொண்டனர். ஊரில் இருந்த மத்தளங்களும் மேளங்களும் அந்த நிசப்தமான இரவிலே ஆயேஷாவின் மரணச் செய்தியை ஆரவாரமாக அறிவித்தன. காலை விடிந்தது. நடக்க சக்தி படைத்த ஆண்கள் அனைவரும் ஆயேஷாவின் இறுதி பயணத்திலே பங்கு கொண்டு மயானம் வரை நடந்தனர். உமரோ தனது இளைய மகனை தூக்கி கொண்டும் மூத்த மகனை கைப்பிடித்து கொண்டு அழைத்து கொண்டும் வேதனையோடு நடந்து வந்தான். மாயானத்தில் முன்னதாகவே வெட்டப்பட்டிருந்த குழியிலே சவத்தை இறக்கி அதன் மேல் ஒரு பாய் விரித்தனர். பாயின் மீது முட்களை குவித்து அவற்றை கற்களாலும் மண்ணாலும் மூடினர். பாட்டியின் சவ அடக்கத்திற்கு பிறகு பல நாட்கள் வரை குண்டாவுக்கு உணவும் கொள்ளவில்லை, உறக்கமும் வரவில்லை. தன் நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடவில்லை. மகனின் நிலைமை பார்த்து உமரோ கலக்கமடைந்தான். ஒரு மாலை வேளையில் உமரோ மகனை தன் குடிசைக்கு அழைத்து சென்று பிறப்பு இறப்புகள் குறித்து மெல்ல எடுத்து கூறினான். ஒவ்வொரு ஊரிலும் 3 விதமான மக்கள் இருக்கிறார்கள். நம் கண்களுக்கு எதிரே உண்டும் உறங்கியும் வேலை செய்து கொண்டும் இருக்கிறவர்கள் முதல் ரகம். ஆயேஷா பாட்டி சந்திக்கச் சென்ற முன்னோர்கள் இரண்டாம் ரகம். பின் மூன்றாம் ரகத்தைச் சேர்ந்தவர்கள் யார் என்று குண்டா கேட்டான். அவர்கள் பிறக்கவிருக்கும் சிசுக்கள் என்றான் உமரோ. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.